மூணார் சிட்டிவாரை எஸ்டேட்டில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வடமாநில தொழிலாளியை கண்டுபிடிப்பதற்காக காவலர்கள் லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டுள்ளனர். ஜார்க்கண்டை சேர்ந்த சலை என்ற நபர்தான் மனைவியுடன் தலைமறைவாக உள்ளது. 11 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவத்தில்தான் குற்றவாளியை காவலர்கள் தேடி வருகின்றனர். மூணார் சிட்டிவாரை எஸ்டேட்டில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வடமாநில தொழிலாளியை கண்டுபிடிப்பதற்காக காவலர்களின் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் பாகமாக குற்றவாளியும் அவருடைய மனைவியும் கண்டுபிடிப்பதற்காக காவலர்கள் லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டுள்ளனர். ஜார்க்கண்டை சேர்ந்த சலை என்ற நபர்தான் சம்பவத்திற்கு பின்பு மனைவியுடன் தலைமறைவாக சென்றது. ஞாயிற்றுக்கிழமைதான் எஸ்டேட்டில் ஜார்க்கண்டை சேர்ந்த தம்பதிகளின் சிறுமியை குற்றவாளி ஏமாற்றி அழைத்து சென்று பலாத்காரம் செய்துள்ளது. சம்பவம் இப்பகுதி மக்களுக்கு தெரிந்ததோடு குற்றவாளி அருகிலுள்ள வனத்திற்குள் தப்பியுள்ளான். கடந்த தினம் காவலர்களும் பொதுமக்களும் சேர்ந்து அருகிலுள்ள வனப்பகுதிகளில் குற்றவாளிக்காக தேடுதல் நடத்திய போதும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில்தான் இந்த நபரை கண்டுபிடிப்பதற்காக காவலர்கள் லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டுள்ளனர். குற்றவாளியை கண்டுபிடிக்க சிறப்பு காவலர் குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. News bureau, Munnar.